Hello friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி வந்து ரோட்டில் வாக்கிங் போகும்போதுங்க காலையில் ரோட்டில் வந்து முருங்கைக்கீரை கிடச்சிது. அதை வச்சு தாங்க ஒரு சூப் பண்ண போகிறோம். முருங்கைக்கீரையை பிடுங்கிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டேங்க. வாஷ் பண்ண ஏன்னா கொஞ்சம் பூச்சியெல்லாம் இருந்தது, நல்லா வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணி கிள்ளி வச்சுருக்கேங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு 2 சொம்பு தண்ணி ஊற்றிட்டு அடுப்பில் கொதிக்க வச்சுக்கலாங்க. இந்த முருங்கைக்கீரையை நம்ம சூப்பு வைக்கும்போது நம்ம ரோட்டில், நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ரோட்டில் நடந்து போகிறவங்க, பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் இவங்க வீட்டில் இன்றைக்கி சிக்கனோ மட்டனோ சமைக்கிறாங்க போல் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு போவாங்க. அந்தளவுக்கு இது வந்து மணக்குங்க. வீடே மணக்கும், தெருவே மணக்குன்னா பார்த்துக்குங்களேன். ரொம்ப சிம்பிளுங்க. ரசம் வைக்கிறதும் கூட கொஞ்சம் கஷ்டங்க. ஆனால் இந்த சூப் வைக்கிறது, இந்த முருங்கைக்கீரை சூப் வைக்கிறது ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப ஹெல்த்தானது. குழந்தைங்களுக்கு வந்து சத்து, எலும்புக்கு, நான் கண்ணுக்கு எல்லாத்துக்குமே நல்லதுங்க. குழந்தையிலேருந்தே கொடுத்தா அவங்க நல்லா ஹெல்த்தியாக வளருவாங்க. அதுக்கு முருங்கைக்கீரையும் சேர்த்திட்டேங்க. அந்த தண்ணி காஞ்சதுக்கப்புறம் முருங்கைக்கீரையும் சேர்த்திட்டேன். அப்புறம் அதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் குருமிளகு, ஒரு கட்டி பெருங்காயம் போட்டு நல்லா நுணுக்கிக்கலாங்க. இந்த கீரை கூட மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து கிருமி நாசினி, கீரை கூட சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். நுணுக்கிட்டு ஒரு 5-6 சின்ன வெங்காயம் உரித்து அந்த சீரகம் குருமிளகு கூடயே நுணுக்கிக்கலாங்க. அப்புறம் தோல் நீக்காமல் ஒரு 5-6 பல் பூண்டு போட்டு நல்லா தட்டிட்டு இந்த முருங்கைக்கீரை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடலாங்க. இதை வந்து சூப் வைக்கும்போது மூடி வைக்க வேணாங்க. கொதிக்கும்போது மூடி வைக்க வேணாம். நம்ம எதுவும் பூச்சியெல்லாம் விழுகாத மாதிரி நம்ம பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டுட்டுங்க. உப்பு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாங்க. நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். பொடி உப்பு கூட சேர்த்துலாம். கல் உப்பு வந்து இன்னும் கொஞ்சம் இந்து உப்பு போட்டிருக்கேங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா ஹெல்த்தானது. கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க. இப்போ சூப் வந்து கொதிச்சிருச்சு. இப்போது ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிடலாங்க. அந்த சாரெல்லாம் நல்லா இறங்குனதுக்கப்புறமா குருமிளகு தூள் மேலால் தூவி நம்ம அப்படியே எடுத்து குடிச்சிக்கலாங்க. இது குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா இந்த முருங்கைக்கீரை இந்த சூப்பை வந்து ஒரு ஜல்லடை வச்சு வடிகட்டி கொடுக்கலாங்க. அவங்க அப்படியே வந்து சிக்கன் சூப் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சுக்குவாங்க. ரொம்பவே நல்லதுங்க, ஹெல்த்தானது. உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் குடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.